அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் 55. சொர்க்கத்தில் நுழைகிற முதல் அணியினரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். சொர்க்கத்தில் நுழைகிற முதல் அணியினர் பெளர்ணமி இரவின் ஒளிரும் சந்திரனை போன்று தோற்றமளிப்பார்கள். எந்த அளவுக்கு அப்படியே வெளிச்சம் ஒளிர்ந்து கொண்டிருக்குமோ அது போன்று தோற்றமளிப்பார்கள். அவர்களுக்கு பின்னே வருபவர்கள் பேரொளி வீசும் நட்சத்திரத்தை போன்று இருப்பார்கள். அவர்களுக்கிடையே எந்த மன வேறுபாடும் மனக்கசப்பும் எந்தவித குரோதமும் இருக்காது. அவர்களில் ஒவ்வொருவருக்கும் இரண்டு மனைவிமார்கள் இருப்பார்கள். அவர்களில் ஒவ்வொருவருடைய காலின் எலும்பு மசையையும் அவளுடைய கால் சதைக்கு அப்பால் இருந்து அவளுடைய பேரழகின் காரணத்தினால் வெளியே தெரியும். அவர்கள் காலையும் மாலையும் அல்லாவின் தூய்மையை எடுத்துரைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் நோயுற மாட்டார்கள். அவர்களுக்கு மூக்கு சளியோ எச்சிலோ வராது. அவர்களின் பாத்திரங்கள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆனவை. அவர்களின் சீப்புகள் தங்கத்தால் ஆனவை. அவர்களின் துப கலசங்களின் எரிபொருள் அகிலாக இருக்கும். அவர்களின் வியர்வை நறுமணத்தில் கஸ்தூரியாக இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நீங்கள் புகாரில் 3246வது ஹதீஸில் பார்க்கலாம். சொர்க்கவாசியான ஒரு மனிதர் உண்பதிலும் குடிப்பதிலும் ஆசை கொள்வதிலும் உடலுறவு கொள்வதிலும் 100 மனிதர்களின் ஆற்றல் வழங்கப்படுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது உண்பவரும் குடிப்பவருக்கும் இயற்கை தேவை ஏற்படும் அல்லவா என்று ஒரு யூதர் கேட்கிறார். அவர்களின் இயற்கை தேவை என்பது அவர்களின் மேனியிலிருந்து வழிந்தோடும் கஸ்தூரி மனம் கமலும் வியர்வைதான். உடனே அவர்களின் வயிறு காலியாகிவிடும் என்று கூறினார்கள். இதை நீங்கள் அகமது என்ற நூலில் 19333வது ஹதீஸாக பார்க்கலாம். சொர்க்கத்தில் நுழையும் எவரும் உலகில் உள்ள பொருட்களை எல்லாம் அவருக்கு கிடைப்பதாக இருந்தாலும் உலகிற்கு திரும்பி வர விரும்ப மாட்டார், உயிர் தியாகியை தவிர. அவர் தனக்கு இறைவனிடமிருந்து கிடைக்கும் கண்ணியத்தை கண்டுவிட்ட காரணத்தினால் உலகத்திற்கு திரும்பி வந்து இறைவழியில் 10 முறை கொல்லப்பட வேண்டும் என்றும் ஆசைப்படுவார் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில் நீங்கள் 2817வது ஹதீஸாக பார்க்கலாம். எனவே சொர்க்கம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. எந்த கண்களும் பார்த்திராத, எந்த காதுகளாலும் கேட்டிராத அளவிற்கு மிகப்பெரிய நன்மைகளை கொண்டதாக சொர்க்கம் இருக்கும். நாம் நினைத்ததெல்லாம் அங்கே கிடைக்கும் என்பதை உணர்ந்து.